கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ஆறாவது நாளிலே நாங்கள் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். யோவான் பன் பன்னிரண்டு இருபத்தி ஆறு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்ற கடவன். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லி இருக்கிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். இயேசுவை போல இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய சகிப்புத்தன்மை, மன்னிக்கின்ற சுபாவம், அன்பை பகிர்ந்து கொள்கின்ற தன்மை, இப்படி இயேசு கிறிஸ்துவனுடைய இயல்புகள், சுபாவங்கள், கனிகள் அவருடைய ஊழியக்காரர்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. இயேசு கிறிஸ்து மன்னிப்பை குறித்து பேசினார். சிலுவை மரணத்தின் பொழுது அவர் எல்லாரையும் மன்னிக்கும்படி பிதாவிடத்திலே ஜெபித்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாதவர்கள் எவருமே இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரர்கள் கிடையாது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். தெளிவாக இந்த இடத்திலே அவர் அடிக்கோடிட்டு காட்டுகிறார். இயேசு கிறிஸ்துடைய ஊழியக்காரனா? அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நான் சாந்தமும் மன தாழ்மையும் உடையவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். சாந்தமும் மனத்தாழ்மையும் உடையவர்களாக ஊழியர்கள் இருக்க வேண்டும். அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய உண்மையான ஊழியர்கள். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் தான் அதை அடையாளம் காட்டி கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியனா இதோ இந்த வார்த்தையின்படி என்னை பின்பற்ற கடவன், என்னை பின்பற்றுகிறானா என்பதை கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மத்தேயு பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே ரெண்டு ரெண்டு பேராக அனுப்பும் பொழுது கூட அவர் பணப்பையையோ கைப்பையையோ தடியையோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்? அவருடைய ஊழியக்காரர்கள் வேறு எதையும் நம்பி போகக்கூடாது.
தேவனுடைய வார்த்தையை தேவனை நம்பி போக வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான் இந்த பூமியிலே வாழ்ந்தார். எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். யாரிடத்திலேயாவது பணம் வாங்கினாரா? எவ்வளவோ கிருபைகளை செய்து பெரிய காரியங்களை செய்து ஜனங்களை விடுதலையாக்கினார். யாரிடத்திலேயாவது பணம் கேட்டாரா? தேவஜனமே, உண்மையான ஊழியக்காரர்கள் இயேசுவை போல வாழ்வார்கள். இதுதான் இந்த வார்த்தையிலே இயேசு கிறிஸ்து அடிக்கோட்டிட்டு காட்டுகின்ற காரியம். நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரர்களாய் இருப்போமாய் இருந்தால், அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாய் இருப்போமாய் இருந்தால் அவரை பின்பற்ற கடவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற பிள்ளைகளாய், அவருடைய சிந்தையை தரித்தவர்களாய், கனி கொடுக்கிறவர்களாய், இயேசு கிறிஸ்துவை போல சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய மெய்யான ஊழியர்களை ஆசீர்வதிக்கும்படி மன்றாடுகிறோம். எங்களையும் அப்படி மாற்றுகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்லது. எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை தோறும் பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் முடியுமானால் அதில் கலந்து கொள்ளுமாறு உங்களையும் அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.